அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு நாளைய தினம் வைகாசி மாதத்தோட முதல் நாள் 15/5/2025 மிகவும் அற்புதமான ஒரு நாள். நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். அப்படி என்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதாவது இந்த தமிழ் வருடத்துல வரக்கூடிய முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது நாளைய தினம்தான் வருகின்றதுங்க. நம்ம வருஷத்துல எடுத்துக்கிட்டோம்னா 12 மாதங்கள் இருக்குது. அதுல 4 மாதங்கள் சிவபெருமானுக்கும், 4 மாதங்கள், அதாவது 4 மாதங்களின் முதல் நாள் சிவ வழிபாட்டிற்கும், 4 மாதங்களின் முதல் நாள் வந்து விஷ்ணு வழிபாட்டிற்கும், அடுத்து 4 மாதங்களோட முதல் நாள் வந்து பிரம்மாவோட வழிபாட்டுக்கும் உரியதாக பிரித்து வைக்கப்பட்டுள்ளது. அதுல நாளைய தினம் வைகாசி முதல் நாள் அப்படிங்கிறது விஷ்ணுவோட வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னு கருதப்படுது. மாசி 1, வைகாசி 1, ஆவணி 1 மற்றும் கார்த்திகை 1, அதாவது இந்த மாதங்களோட முதல் நாள் நம்ம விஷ்ணு வழிபாட்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஏன் வந்து இது விஷ்ணு வழிபாட்டுக்கு உகந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், விஷ்ணு வழிபாடு செய்பவர்கள் எல்லாமே மிக புனிதமாக கருதக்கூடிய விரதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏகாதசி விரதம் தான். நம் செய்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்து புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஏகாதசி விரதம் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த ஏகாதசி விரதத்தை விட மிக சக்தி வாய்ந்த புண்ணிய பலன்களை நாம் கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எதை தழுவி வந்து ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஷ்ணு வந்து நரசிம்ம அவதாரம் தன்னுடைய பக்த பிரகலதாவை காப்பாற்றுவதற்காக, அவனுடைய தந்தை ஹிரண்ய கசிபுவை அழிப்பதற்காக தூணிலிருந்து நரசிம்மராக வெளியில வந்தாரு. வெளியில வந்து ஹிரண்ய கசிபுவை தன்னுடைய மடியில் அமர்த்தி, அதற்கென்று சில விதிமுறைகள்லாம் இருந்தது. அந்த விதிமுறைகள் எல்லாமே சரியாக அமையுமாறு, அதாவது பகலும் இல்லாமல் இரவும் இல்லாமல் ஒரு பொழுது, மனிதரும் இல்லாத மிருகமும் இல்லாத ஒரு உயிரினம் தான் தன்னை கொல்லணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை பெற்றிருந்தார் ஹிரண்ய கசிபு. அந்த வரங்களுக்கு எல்லாம் ஒத்து போகிற மாதிரி நரசிம்ம அவதாரம் எடுத்து அவரை வந்து கொன்றார். ஹிரண்ய கசிபுவை கொன்று தன்னுடைய பக்தனை காப்பாற்றினார். அதே போல அந்த அந்த நிகழ்வுக்கு அப்புறம் அவ்வளோ ஒரு கோபம் உக்கிரமாக இருந்த நரசிம்மரை சாந்தப்படுத்த வேண்டி அனைத்து முனிவர்களும் தேவர்களும் லக்ஷ்மி தாயாரை நாடினார்கள். லக்ஷ்மி தாயார் அவர் அருகே சென்றதும், லக்ஷ்மி தாயாரோட நிழல் பட்டதும் அவருடைய கோபம் தணிந்தது. லக்ஷ்மி தாயாரை வந்து தன்னுடைய மடியில் அமர்த்தி லக்ஷ்மி நரசிம்மராக சாந்த சொரூபராக அவர் காட்சியளித்தார். அந்த காலம்தான், அந்த காலகட்டத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம்.
இது வருடத்துல 4 நாட்கள் மட்டுமே நடைபெறக்கூடியது. அதிலும் இந்த முதல் நாள், இந்த வைகாசி 1 நம்ம சரியாக பயன்படுத்திக்கும் பொழுது, நிறைய பேரு எனக்கு வந்து டைமே சரியில்லை, நான் எந்த நேரத்துல தான் பிறந்தேன்னு தெரியல, ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி எனக்கு அடி விழுந்துக்கிட்டே இருக்குது லைஃப்ல, எப்பதான் நான் மற்றவங்கள மாதிரி சந்தோஷமா இருப்பேன், என்ன கடவுள் எந்த நேரத்துல படைச்சாரோ அப்படின்ட்டு நிறைய பேர் புலம்ப நம்ம கேட்டிருப்போம். அப்படிப்பட்டவர்கள் நாளைய தினத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். நீங்க பெருமாள் வழிபாடு செய்பவராக இருக்கும் பட்சத்தில் நாளைய தினம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான தினம். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தினம், உங்களுடைய அந்த கஷ்டங்களை குறைக்கக்கூடிய ஒரு தினம். நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நீங்க இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ளார நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பல முன்னேற்றங்களை நீங்க பார்க்க முடியுங்க. அது அடுத்து 3 மாதத்துக்கு அப்புறம் வருது இல்லையா ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதுவாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய அந்த வைகாசி ஒன்றாக இருந்தாலும் சரி, அவரவரோட பிரச்சனையை பொறுத்து, அவரவரோட கர்ம வினையை பொறுத்து அந்த மாற்றம், அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக நிகழும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நாளை காலை வைகாசி 1, அதாவது 15 மே 15 அதிகாலை 1:30 மணிக்கு ஆரம்பிக்குது. 1:30 மணிக்கு ஆரம்பிச்சு காலை 10:30 மணி வரை, 10:30 AM வரை இருக்கின்றது. நீங்க வீட்டில் வழிபடுவதை காட்டிலும் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று, உங்களுக்கு தெரியும் அந்த கோவில் எப்ப நட திறப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த 4:30 6 அந்த நேரத்துல, அதாவது பிரம்ம முகூர்த்த வேலையில போய் இந்த வழிபாடு செய்வது இன்னும் கூடுதல் பலன்களை தரும். நாளைக்கு காலையில தலைலாம் குளிச்சுட்டு வேண்டிய பொருள்களை நீங்க இன்று இரவே கூட நீங்க வாங்கி வச்சுக்கலாம். குறிப்பாக 3 பொருட்கள் நம்ம எப்பொழுதும் சொல்லுவோம். தாமரை பூ கிடைச்சா வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா வாசனை நிறைந்த மல்லிகை மலர், அடுத்ததாக துளசி மாலை அல்லது உதிரியான துளசி இலைகள், அடுத்து பச்சை நிற வளையல். இது மூன்றும் நீங்க இன்று இரவே வாங்கி வச்சுக்கோங்க. ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். எங்க வீட்டில் வந்து பிறப்பிறப்பு தீட்டு இருக்குது, மாதவிடாய் தீட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க இதை தயவு செஞ்சு செய்யக்கூடாது. அதனால செய்ய வேண்டாம். நாளை காலையில நீங்க கோயிலுக்கு இந்த 3 பொருள்களையும் எடுத்துக்கிட்டு போங்க. எடுத்துக்கிட்டு போயிட்டு நீங்க இந்த வளையலையும் மல்லிகை பூவையும் தாயார் சந்நிதியில, துளசி மாலைகளை பெருமாள் சந்நிதியில குடிக்கணும். முதல்ல போனதுமே கொடிமரத்தை வந்து நீங்க 3 முறை நமஸ்காரம் செய்யுங்க. அதுக்கப்புறம் கோயில் உள்ளார போங்க. போயிட்டு நீங்க அந்த மூலவர் இருக்கிறாருல்ல, கொடிமரத்தையும் மூலவரையும் நீங்க 27 முறை வலம் வர வேண்டும். அந்த 27 எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27 சுற்று ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள் இருக்குது. ஒரு கிரகத்துக்கு 3 நட்சத்திரங்கள் அப்படின்னா 27 நட்சத்திரங்களுக்கு வந்து குறிப்பதற்காக தான் அந்த 27 சுற்று, அவங்களுடைய அருள் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே காரணம் கிரகங்களும் அதனை சார்ந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாலும் தான் வருது. ஸோ அதனால நம்ம இந்த வழிபாடு செய்யறோம். 27 பூக்கள் நீங்க தாயாருக்கு கொடுப்பதற்கு நீங்க பூக்கள் வச்சிருப்பீங்க, அதை நீங்க கொடுத்துட்டு உங்க கையில உதிரி பூக்கள் 27 மல்லிகை பூக்கள் வந்து வச்சுக்கோங்க. பூஜைக்குரிய பூக்களை தான் நீங்க பயன்படுத்தணும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஒரு சுற்று வந்து ஒரு பூவை எடுத்து நீங்க அந்த கொடிமரத்துக்கு கீழே வைக்கணும். நீங்க அப்படி சுற்றி வரும்பொழுது நீங்கள் வந்து ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிறத சொல்லலாம். அல்லது விஷ்ணு சகஸ்ரநாமம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை நீங்க பாடலா பாடலாம். இல்லைங்க என்னால் கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, வீட்டில் நிறைய வேலை இருக்கும், அந்த நேரத்தில் என்னால் போக முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் வீட்டிலே காலையில் தலை குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு முன்பு 2 நெய் தீபங்கள் ஏற்றி வைங்க. கோயிலுக்கு போனாலும் நீங்கள் நெய் தீபம் நாளைக்கு ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. வீட்டில் இருந்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு துளசி மாலையை பெருமாள் படத்துக்கு போட்டுட்டு அதற்கு முன்பு அமர்ந்து உங்களுடைய கஷ்டங்கள் என்னென்னலாம் இருக்குதோ அதையெல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக மானசீகமாக பிரார்த்தனை செய்யுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க, அல்லது ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிறத நீங்க உச்சரிக்கவும் செய்யலாம். ஸோ இது வந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் பெருமாள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் செஞ்சு பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக இதை நாளை காலையில் 10:30 மணிக்குள்ளார நீங்கள் செய்யணும். அதுதான் வந்து சரியான முறையும் கூட. அதனால் நீங்கள் காலையில் 4:30 மணிக்கு உங்கள் வீட்டுக்கிட்ட கோயில் திறந்தாங்கன்னா அப்போ கூட போகலாம், அல்லது 6 மணிக்கும் போகலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக ஏதாவது பொருள் நீங்கள் வாங்கிட்டு தான் கோவிலுக்கு போகணும், வெறும் கையோட கோவிலுக்கு போகாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அனைவருக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.